திமுக கூட்டணியில் மக்களவை தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தீவிரம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகளுடன் திமுக பேச்சுவார்த்தை குழு இரண்டாம் கட்ட ஆலோசனை. திமுகவின் வேண்டுகோளை ஏற்று போராட்டத்தை வாபஸ் பெற்ற ராமேஸ்வர மீனவர்கள் இன்று முதல் மீண்டும் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை ஏழாவது முறையாக சம்மன். நீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதால் கெஜ்ரிவால் ஆஜராக மாட்டார் என ஆம் ஆத்மி வட்டாரங்கள் தகவல். புதுப்பிக்கப்பட்ட அண்ணா நினைவிடம் மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞரின் புதிய நினைவிடம் இன்று திறப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். குறைந்தபட்ச ஆதரவு விலை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் இன்று நாடு முழுவதும் டிராக்டர் பேரணி. பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் போராட்டம் நடத்தப்படும் என விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவிப்பு. இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டுக்குள் நாடு முழுவதும் மேலும் பதினெட்டு புதிய அணுமின் நிலையங்களை உருவாக்க முடிவு. ஒன்றிய அரசு அறிவிப்பு. தென்காசி அருகே தண்டவாளத்தில் லாரி கவிழ்ந்து விபத்து. டார்ச் லைட் அடித்து ரயிலை நிறுத்திய தம்பதி. பயணிகளின் உயிரை காப்பாற்றியவர்களுக்கு குவியும் பாராட்டு. சென்னை கடற்கரை தாம்பரம் வரையிலான புறநகர் ரயில் சேவை இன்று முதல் கூடுவாஞ்சேரி வரை நீட்டிப்பு. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் செல்லும் பயணிகளின் வசதிக்காக நடவடிக்கை. இந்திய கடலோர காவல் படையின் நாற்பத்தி எட்டாவது நிறுவன தினம் கொண்டாட்டம். கடலோர காவல்படை பணிகள் குறித்து விளக்கும் கண்கவர் சாகச நிகழ்ச்சிகள். அரக்கோணம் அருகே சிக்னல் கோளாறு காரணமாக நடுவழியில் நின்ற விரைவு ரயில்கள். ரயில் போக்குவரத்து பாதிப்பால் பயணிகள் கடும் அவதி. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான அமைதி பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம். பிணை கைதிகளை விடுவிக்க இருதரப்பும் ஒப்புதல். கத்தார் மற்றும் எகிப்து நாடுகள் மேற்கொண்ட சமரச முயற்சிக்கு பலன் கிடைத்ததாக தகவல்.